بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: رب أشعث أغبر مدفوع بالأبواب لو أقسم على الله لأبره، أو كما قال سيدنا حبيبنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரருளால் புனிதம் நிறைந்த ரமலானை நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். ரஜப் தொடங்கியதிலிருந்து நாம் அவ்வப்பொழுது அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபின் வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலானை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை கொடுப்பாயாக என்று துவா செய்து கொண்டே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹின் பேரருள் ரமலானை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் இதுபோன்ற ரமலானை, ரமலான் போன்ற புனித மாதங்களை, புனித நாட்களை ரப்பு நமக்கு தருவதற்கான காரணம், அல்லாஹ்விடத்தில் நாம் உயர்ந்தவர்களாக, சிறந்தவர்களாக, அல்லாஹ்விடத்தில் மரியாதைக்குரியவராக, கண்ணியத்திற்குரியவராக நாம் ஆக வேண்டும் என்பதுதான் அல்லாஹின் விருப்பம். அதற்காகவே அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இது போன்ற பாக்கியங்களை தருகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஷாபானில் மிஞ்சி இருக்கக்கூடிய நாளையும் பாக்கியமானதாக ஆக்கி ரமலானை பெற்றுக்கொள்ளும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவாக.
அல்லாஹ்விடம் நமக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வதற்காக, உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான மாதமாக புனிதமிகு ரமலான் இருக்கிறது. மனிதர்களில் பலரை நாம் பார்க்கின்றோம், மக்களிடம் மரியாதையை பெறுவதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்வார்கள். மனிதர்களின் மனிதர்களிடம் கண்ணியம் பெறுவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நம்ம யூஸ் பண்ணுற வாட்ச் அது ரொம்ப குவாலிட்டியாக கம்பெனி பிராண்ட் வாட்சாக இருக்கணும் விரும்புவோம். நாம் அணிகின்ற உடைகள் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். நாம் பயன்படுத்தும் மொபைல் ஃபோன் அதெல்லாம் உயர்ந்ததாக, ஆப்பிள் மொபைல் ஃபோன் தான் யூஸ் பண்ணணும், ஆண்ட்ராய்டெலாம் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடாது என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கும். நம்முடைய மரியாதையை மனிதர்களிடத்தில் கூட்டிக் கொள்வதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்வது மனித இயல்பாக இருக்கிறது. சில பேர் சிலருடைய ஓவியத்தை பல் பல கோடிகள் கொடுத்து வாங்கி தங்களுடைய வீட்டில் வைத்துக் கொள்வார்கள், மாட்டிக்கொள்வார்கள். அதன் மூலம் அவர் என்னிடத்தில் இவருடைய ஓவியம் இருக்கிறது. ஒருவர் நூற்றி எண்பது மில்லியன் டாலர் கொடுத்து ஒரு ஓவியத்தை வாங்கினார். இன்னொருவன் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கொடுத்து ஒரு ஓவியத்தை வாங்கி தன் வீட்டில் மாட்டிக்கொள்கின்றார். அவரிடத்தில் வசதி இருக்கிறது என்பது வேறு, அதன் வழியாக தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வதற்கு, நான் யார் தெரியுமா, என்னுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா என்று காட்டிக்கொள்வதற்கு எத்தனையோ கோடிகளையும் எவ்வளவு முயற்சிகளையும் மனிதர்கள் மேற்கொள்வதை பார்க்கின்றோம். இது எல்லா எல்லா இடத்திலும், நம்முடைய உடையிலும் சரி, நாம் பயன்படுத்துகின்ற வாகனங்களிலும் சரி, தேவைக்கானது என்பதை விட அது மற்றவர்களிடத்தில் இல்லாத ஒன்று என்னிடத்தில் இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு மரியாதை என்று கருதுகின்ற ஒரு சூழல். நான் சொல்ல வருவது இது சரி தவறு என்ற வாதத்திற்குள் செல்லவில்லை. மனிதரிடத்தில் மரியாதையை பெறுவதற்கு எவ்வளவு முயற்சிகளை மேற்கொள்கின்ற நாம் ரப்பிடத்தில் நம்முடைய மரியாதையை பெருக்கிக் கொள்வதற்கு என்ன முயற்சிகளை மேற்கொள்கின்றோம், அதற்கான உழைப்புகள் என்ன என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதுதான் நோக்கமாகும். உண்மையில் அல்லாஹ்விடத்தில் நாம் மரியாதையும் கண்ணியம் பெறுவது இந்த உலகத்தில் நாம் வைத்திருக்கின்ற எல்லா பொருட்களை விட உயர்ந்ததாக இருக்கும். சில சமயங்களில் நாம் சாமானிய பல மக்கள் அல்லாஹ்விடம் மதிப்பு மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற மரியாதையும் அந்தஸ்தும் மிக உயர்ந்ததாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்க முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ருப்பா அஷ்அஸ் அக்பர் மத்ஃபூஇன் பில் அப்வாப் லவ் அக்ஸம அலல்லாஹி லா பர்ரா.
உடலில் புழுதிகள் படைந்தவர், தலையில் எண்ணெய் பார்க்காத தலை, எங்கும் அவருக்கு மரியாதை இருக்காது. ஒரு இடத்திற்கு சென்றால் அவர் அங்கே விரட்டப்படுவார். இப்படி எத்தனையோ மனிதர்கள். ஆனால் அவர்கள் சத்தியம் செய்தால் அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனித பார்வையில் சாதாரணமாக இருக்கக்கூடிய பலர் அல்லாஹுடைய பார்வையில் மிக உயர்ந்தவர்களாக, மிக மிக உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி எத்தனையோ நிகழ்வுகள் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல கூட சொல்வாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சில நல்லடியார்களை ரப்பு நேசிக்கின்றான். இன்னல்லாஹு யுஹிப்பு அல் அப்ரார் அல் அஹ்ஃபியா அல் அத்கியா. அவர்கள் நல்லோர், இறையச்சமுடையோர், தங்களை மறைத்து வாழ்பவர்கள். அவர்களுடைய படோடபமோ எதுவும் அவர்களை அடையாளப்படுத்தாது. மிக எளிமையான மிகச் சாதாரணமாக மனிதர்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்று விரிவாக விளக்கமாக சொன்னார்கள். அவர்கள் எவ்வளவு எளிமையானவர்கள், சாதாரணமானவர்கள் என்று சொன்னால், அல்லதீன இதா காபு லம் யுஃப்தகது, அவர்கள் இல்லையானால் தேடப்பட மாட்டார்கள். வைதா ஹதரு லம் யுதஉ வலம் யுகர்ரபு, அவர்கள் இருந்தால் மிக முன்னுரிமை கொடுத்து அழைத்து வரப்பட மாட்டார்கள். இப்படியெல்லாம் நாம் பார்க்க முடியும். சில பேர் காணும்னு சொன்னா இவங்க வரல, நிக்காகவே தாமதப்படுத்துவாங்க. இன்னொரு அரை மணி நேரம், இன்னொரு பத்து நிமிஷம், இன்னொரு பத்து நிமிஷம், இன்னொரு பத்து நிமிஷம் வரல அப்படின்னு சொன்னா அவர்கள் தேடப்படுவார்கள். வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணப்படும். இப்படியும் இருக்கும். வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு லேட்டா வந்தாலும் நம்ம போய் கூட்டிட்டு வந்து முன்னாடி நடுவில் உட்கார வைப்போம். இப்படியும் சில பேர் இருப்பார். சிலதான் சொல்றாங்க, ஒரு சாரார் இப்படியெல்லாம் இருக்க மாட்டார்கள். அவங்களை இல்லைண்டா தேடப்பட மாட்டார். அவர்கள் இருந்தாலும் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவர்கள் மிக உயர்ந்தவர்கள். அவருடைய உள்ளங்கள் ஹிதாயத்தை வெளிப்படுத்துகின்ற ஒளி விளக்குகளாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் மிக மிக அந்தஸ்துக்குரியவர்கள். அத்தகைய நல்லோர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் இங்கும் கூட பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எவ்வளவு சாதாரணமான மனிதர்கள், அவர்கள் ஒரு சத்தியம் செய்தால் அல்லாஹ் நிறைவேற்றி விடுவான். அப்ப அவர்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவ்வளவு மதிப்பும் அந்தஸ்து மிக்கவர்களாக இருப்பார். ஹதீஸ்ல ஒரு வரலாற்று தகவல் ஒன்று வரும். நதுர் ரலியல்லாஹுடைய மகள ருபை, இவங்க ஒரு தடவை ஒரு அடிமை பெண்ணை ஏதோ அடித்து விடுகிறார்கள் கோபத்தில், பல் உடைந்து விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த பிரச்சனை கொண்டு வரப்படுகிறது. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருபை அந்த யார் அடித்தாரோ அவருடைய பல்லை உடைப்பதற்கு உத்தரவிடுகிறார்கள். அப்பொழுது ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அவருடைய சகோதரர், அந்த ருபை அம்மையாரின் சகோதரர் அனஸ் இப்னு நதர் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ருபையுடைய பல்லையா உடைக்கப் போகின்றீர்கள், உடைக்க உத்தரவிடுகின்றீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், அதுதான் அல்லாஹ்வுடைய வேதத்தின் சட்டம் அப்படின்னு சொன்னான். இவங்க சொன்னா, இல்லை, என் சகோதரியின் பல் உடைக்கப்படக்கூடாது.
என் சகோதரனின் பல்லு உடைக்கப்படக்கூடாது, அல்லாஹ்வின் மீது சத்தியம், என் சகோதரன் பல் உடைக்கப்படக்கூடாது என சொல்கிறார். என்ன ஆச்சரியம்! இவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உத்தரவுக்கு மாற்றமாக சொல்கிறார்கள் என்று யாரும் கருதிவிடக்கூடாது. என் ரப்பு என் சகோதரியுடைய விஷயத்தில் எனக்கு உதவி செய்வான் என்ற அபார நம்பிக்கையில் அப்படி சொல்கிறார்கள். என்ன நடந்தது ஆச்சரியமாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த பாதிக்கப்பட்ட, அந்த தாக்கப்பட்ட அந்த அடிமை பெண்ணுடைய குடும்பத்தினருக்கு அல்லாஹ் அவருடைய மனதில் போடுகிறான். அவர்களோ பழிக்கு பழி வாங்குவதற்கு பகரமாக நாங்கள் பிணைத்தொகை பெற்றுக்கொண்டு அதை விடு மன்னித்து விடுகிறோம் என சொல்கிறார். அவங்க அட்ஜஸ்ட் பண்ணலைன்னா அடிதான், பல் உடைக்கப்படத்தான் செய்யும். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒப்புக்கொண்டால், அவங்க வந்து இல்லை இவங்களை விட்டுறலாம் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல போட்டான். அவங்க சொல்றாங்க, இதை நாங்கள் பழிக்கு பழி வாங்க விரும்பவில்லை, அவர்கள் நஷ்டஈடு கொடுக்க விரும்புகிறார்கள், அதை நாங்கள் பெற்றுக்கொண்டு திருப்தி அடைகிறோம் என சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பதான் சொன்னாங்க, இன்ன மின் இபாதில்லா மன் லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா. சில அல்லாஹ்வின் சில அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சத்தியம் செய்தால் அல்லாஹ் நிறைவேற்றி தருகிறான். இவங்க வெளிப்புற புறப்பார்வையில் பார்ப்பதற்கு சாதாரணமான அடியார்கள், ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்று சொல்லப்படும். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய தோற்றம் மிக சாதாரணமானது, மிக வித்தியாசமானது. பார்ப்பவர்களுக்கு எந்த கவர்ச்சியும் பயங்கர ஒரு மாதிரியான கரடுமுரடான தோற்றமாக இருக்கும். ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அவர்கள் எவ்வளவு பெரிய அந்தஸ்தை பெற்றிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜிற்கு சென்றுவிட்டு திரும்புகின்ற பொழுது குறிப்பிட்டார்கள், பிலால் அவர்களே, நான் சொர்க்கத்தில் உங்களுடைய காலில் ஓசையை நான் கேட்டேன், அப்படி நீங்கள் என்ன அமல் செய்தீர்கள் என்று அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். யா பிலால் ஹத்திஸ்னி பி அர்ஜா அமலின் அமில்தஹு ஃபில் இஸ்லாம் ஃபஇன்னி சமிஅத்து தஃபன் அலைக் பைன யதைய ஃபில் ஜன்னah. சொர்க்கத்தில் எனக்கு முன்னால் உங்களுடைய காலணி சப்தத்தை நான் கேட்டேனே, அப்படி என்ன நீங்கள் அமல் செய்கின்றீர்கள் பிலால், சொல்லுங்கள் என அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சொல்லுது, அப்படி என்னிடத்தில் என்ன இருக்கிறது, நான் அவ்வளவு பெரிய நல்லவன் இல்லை, பெரிய அமல்கள் என்னிடத்தில் இல்லை. சொல்லிவிட்டு சொன்னார்கள், மா அமில்து அமலன் அர்ஜா இந்தி, ஏதோ நான் ஒன்று செய்கிறேன் என்று சொன்னால் எனக்கு தெரிந்தது, அன்னி லம் அததஹர் தஹூரன் ஃபி சாஅத்தின் லைலின் அவ் நஹாரின் இல்லா ஸலைத்து பி இல்லா ஸல்லைத்து பிதாலிக தஹூர் மா குத்திப லி அன் உஸல்லி. யா ரசூலல்லாஹ், நான் இரவிலோ பகலிலோ நான் ஒது செய்து விட்டால், ஒரு விஷயம் வருது, எப்பொழுதும் ஒதுவோடு இருப்பார்கள். ஒதுவோடு எப்பொழுதும் இருப்பது ஒரு உயர்ந்த அமல்.
தொழுகைக்காக குர்ஆனை தொடுவதற்காக ஒது செய்வது கட்டாயம், அது வேறு விஷயம். ஆனால் இப்ப ஒருத்தர் காலையில ஒதுச்சாங்க, தொழுதுட்டோம், வச்சுட்டோம், பத்து மணிக்கு ஒது முறிஞ்சிருச்சு, பன்னெண்டரை மணிக்கு லோஹருடைய பாங்கு சொல்ல போறாங்க, ஒரு மணிக்கு தான் லோஹருடைய பாங்கு சொல்லப்படும், தொழுக போறோம். இப்ப மணி பத்து தானே ஆச்சு. ஆனாலும் அவர் பாத்ரூம் போனாங்க, ஒது செஞ்சுட்டு வருவாங்க. அல்லது காற்று பிரிவு ஒது முறிஞ்சிருச்சு, ஒது செஞ்சுட்டு வந்துருவாங்க. ஒதுவோடு எப்பொழுதும் இருப்பது ஒரு உயர்ந்த அமல். அவங்க சொல்றாங்க, எப்பொழுதும் நான் ஒது முறிந்து விட்டால் ஒது செய்து விடுவேன், அதோடு சேர்ந்து ஒதுவின் காணிக்கையாக இரண்டு ரக்காத்துகள் தொழுது கொள்வேன். அது ஒதுவுக்கான தொழுகை. இதை தவிர்த்து யார சொல்லலா என்னிடத்தில் நான் பெரிதாக சொல்லிக் கொள்வதென்ற அளவிற்கு ஒன்றுமில்லை என சொல்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வெளிப்புற பார்வையில் சாதாரணமாக பார்க்கப்படுகின்ற நபர்கள், ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் எவ்வளவு பெரிய அந்தஸ்திற்குரியவராக இருக்கின்றார்கள் என்பதை பார்க்க முடியும். அதே சமயத்தில் உயர்ந்த நல்ல அமல்கள், சாலிஹான அமல்கள் இல்லையானால் எவ்வளவு பெரிய மதிப்புமிக்கவர்களாக இந்த புறத்தோற்ற இந்த உலகத்தில் வாழ்ந்திருந்தாலும் அல்லாஹ் அவர்களை குப்பை தொட்டியில் வீசிவிடுவான் என்பதில் சந்தேகமில்லை. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஃபிரௌன் போன்றவர்கள். அவரிடத்தில் இருக்கின்ற இருந்த வசதிகள் கொஞ்ச நஞ்சமல்ல, மிகப்பெரிய ஆளுமை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள், பெரிய சொத்து சுகத்தோடு இருக்கின்றார்கள். அவர்களுடைய சொத்தும் சுகமும் அவர்களுக்கு ஒரு வகையில் மமதையை கூட தந்தது. என்னுடைய சொத்து என்ன, என்னுடைய வசதி என்ன, என்னுடைய அந்தஸ்து என்ன, எனக்கு முன்னால் வந்து ஒருவர் நான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்கிறார் என்று சொன்னால் என்ன தைரியம் இருக்கும் என்று ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயத்தில் பேசியவன் தான் ஃபிரௌன். ஆனால் ஃபிரௌனுடைய நிலை என்ன ஆனது? ஃபிரௌன் இந்த உலகத்தில் அழிக்கப்படுகிறான், கடல் நீரில் அழிக்கப்படுகிறான். அவன் பெருமை பிடித்தவர்களுடைய இறுதி முடிவு எவ்வளவு மோசமாக இருக்கும் என்பதை பார்த்துக் கொள்ளட்டும் என்பதற்காக இன்று வரை அவனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது கைரோ மியூசியத்தில். குர்ஆன் சொல்லும், ஃபல்யௌம நுனஜ்ஜீக பிபதனிக லிதகூன லிமன் ஹல்ஃபக ஆயா, உன்னுடைய உடலை நாம் பாதுகாப்போம், உனக்கு பின்னால் வருபவர்களுக்கு அது படிப்பினையாக இருக்கட்டும், இருக்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் கூறுகின்ற வசனம் கவனத்திற்குரியது. எனவே மூமின்களை இது போன்ற தீயவர்களின் பட்டியலில் நாம் ஆகிவிடக்கூடாது. உலப்புற பார்வையில் சாதாரணமானவர்களாக இருந்தாலும் அல்லாஹுடைய பார்வையில் மிக உயர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய நல்லடியார்களோடு நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். அதை நாம் இந்த உண்மையை, யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டுவிடுமே ஆனால் நாம் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய அமல்களில் கொஞ்சம் கூட நாம் குறைவு செய்ய மாட்டோம். அவற்றை நிறைவேற்றுவதில் மிகுந்த கவனமாக இருப்போம். நமது முன்னோர்களான மேன்மக்கள் அப்படித்தான் இருந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தின் முதல் தரமான ஆட்சியாளராக இருந்த ஹலீஃபாக்கள், இந்த உலகத்தின் மிக நேர்மைக்கும் அனைத்து சிறப்புகளுக்கும் சொந்தக்காரர்களான ஆட்சியாளர்களான ஹலீஃபாக்கள், அதே போன்று அவர்கள் வகித்த நிலப்பரப்பு என்பதும் சாதாரணமானதல்ல. ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பின் ஆட்சியாளர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹிற்கு அஞ்சி நடக்கின்ற விஷயத்தில், அல்லாஹிற்கு கட்டுப்படுகின்ற விஷயத்தில், அல்லாஹிற்கு பயந்து அமல் செய்கின்ற விஷயத்தில் அவர்கள் எந்த குறையையும் வைக்கவில்லை என்பதை நாம் வரலாற்றை படித்து பார்த்தால் தெரியும். ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்ல அவர்களை பற்றி சொல்லப்படும், சதா அழுது கொண்டே இருப்பார்கள், அழுது கொண்டிருப்பார்கள்.
அவர்கள் தனிமையில் தன்னைத்தானே பல கட்டங்களில் அடித்துக் கொள்வார்கள் என சொல்லப்படுகிறது. அவர்கள் இறந்ததற்கு பின்பு அடக்கம் செய்யப்படுகின்ற பொழுது முதுகில் பல காயங்கள், அதாவது கயிற்றினால் அல்லது சாட்டையினால் அடிக்கப்பட்ட காயங்கள் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. யார் அடித்திருக்க வேண்டும்? யார் அடிப்பார்கள்? தனிமையில் அமர்ந்து தன்னைத்தானே அடித்துக் கொள்வது, உனக்கு என்ன அவ்வளவு இது, நீ எப்படி இதான் நடக்க முடியும் என்று தன்னைத்தானே கண்டித்துக் கொள்கின்ற நிலை. எந்த அளவிற்கு வரலாறு கூறுகிறது, அவர்கள் அழுது அழுது சதா அழுது கொண்டே இருப்பார்கள். அழுது அழுது அவர்களது கன்னங்களில் அழுகையின் வடுக்கள் பதிந்திருந்தது என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு உமர் ரலியல்லாஹுடைய இரையச்சம் இருந்தது. மேலும் அதிகமாக பகலில் நோன்பு வைக்கின்ற பழக்கமும் இரவில் தொழுகின்ற பழக்கமும் நிறைய ஓதுகின்ற பழக்கத்தையும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் வழக்கமாக்கி கொண்டிருந்தார்கள் என்பதை வரலாற்றை பார்க்கின்றோம். ஹஸரத் உஸ்மானே கனி ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் ஷரீஃபை ஓதுவார்கள் ஓதுவார்கள் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் எந்த அளவிற்கு குர்ஆனை அதிகம் ஓதினார்கள் என்று சொன்னார் வரலாறு சொல்லும், அவர்கள் கொல்லப்படுகின்ற நேரத்தில், எதிரிகளால் கொல்லப்படுகின்ற நேரத்தில் கூட குர்ஆனுடைய வசனத்தை தான் ஓதிக்கொண்டிருந்தார்கள். குர்ஆனை ஓதிக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுதுதான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் ஒரு விஷயம் அவருடைய அவர்கள் பற்றி விரிவா பிரபலியமாக பேசப்படுகின்ற ஒரு விஷயம், ஒரு ரக்காயத்தில் முப்பது ஜுசுகளை ஓதி விடுவார்களாம். இருபது ரக்காயத்துல ஒன்னே ஜுசு ரமலான்ல ஓதுறதுக்கெல்லாம் நம்ம படுற பாடு, ஓதுறவங்களும் பெரிய தியாகம் கஷ்டப்படுறதான் நினைக்கிறோம், தொழுகிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறதான் நினைக்கிறோம். இயல்பு நம்முடைய சராசரி பலகீனம். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு ரக்காயத்துல முழு குர்ஆனை ஓதுகின்ற அளவிற்கு அது எப்படி முடியும்? அது அல்லாஹ் யாருக்கு அருள் செய்கின்றானோ அவர்களுக்கு மட்டுமே முடியும். அவ்வளவு நீ குர்ஆனின் மீது ஒரு நீண்ட தொடர்பு. மேலும் அதிகம் இரவு தொழுகையும் அதிகமாக நோன்பு வைக்கக்கூடிய பழக்கமும் இருந்தது. குர்ஆனோடு மிக எவ்வளவு நெருக்கம் இருந்தது என்று சொன்னால், அவர்களுக்கு லுக்கிப பில் முஸ்ஹப், அவர்களையே குர்ஆன் என்று பட்ட பெயர் என்று கொண்டு அழைக்கப்படுகின்ற அளவிற்கு சதா குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டே இருந்தார்கள் என சொல்லப்படுகிறது. மோமின்களே, உலகில் எந்த ஒரு அரசரும் இவர்களை போன்று ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டவர்களும் இல்லை. ஆனால் சாதாரண அடிமைகள் வேலை செய்வதை விட அதிகம் அமல்கள் செய்பவர்களாக இது போன்ற ஹலீஃபாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். அதனால் தான் நம் முன்னோர்கள் தங்கள் வாழ்வின் நோக்கமே இபாதத் செய்வதுதான் என்பதை கவனமாக கொண்டிருந்தார்கள். இபாதத்தில் அவர்கள் எவ்வளவு பெரிய சுவையை கண்டார்கள். நமக்கு உலகத்தின் மீது உண்டான, உணவின் மீது உண்டான சுவை, மனைவின் மீது மக்கள் மீது உண்டான சுவை எப்படி அதிகமோ அதை விட அவர்களுக்கு அதிகமாக இருந்தது இபாதத்தின் மீது உண்டான டேஸ்ட், சுவை என சொல்லப்படுகிறது. சில பெரியவர்கள் சொல்வார்கள், லவ்லல் லைல் மா அஹ்பப்துல் பகா ஃபித் துன்யா, இரவு என்று மட்டும் ஒன்று இல்லையானால் இந்த உலகத்தில் வாழ்வதை நான் விரும்ப மாட்டேன் என சொல்வார்களா. இரவு நேரத்தில் இபாதத் செய்வதால், இரவு நேரத்தில் ரகசியமாக வணங்கப்படுகின்ற வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் நான் இந்த உலக வாழ்க்கையை நான் அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறேன், இல்லையானால் இந்த உலக வாழ்க்கையே எனக்கு பிடிக்காமல் போயிருக்கும் என்று சொல்கின்ற அளவிற்கு நம் முன்னோர்களில் பலர் இறைநேசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆதலால் தான் அறிஞர்கள் சொல்வார்கள், நம்மிடம் உயர்ந்த சாலிஹான அமல்கள் இல்லை என்று சொன்னால் நாம் ஈ கொசுக்களை விட சாதாரணமாகத்தான் பார்க்கப்படுவோம். ஈ கொசுக்கள் ஒரு இடத்தில் அகற்றப்பட்டால், அழிக்கப்பட்டால் அதை கண்டு கவலைப்படுபவர்கள் இருக்க மாட்டார்கள். அதற்கென்ன மரியாதையோ அதை விட குறைந்தபட்ச மரியாதை தான் எந்த அமலும் இல்லாதவர்களுக்கு என்று சொல்லப்படும். எனவேதான் நாம் நம்மை வணக்க வழிபாடுகளின் பக்கம், இறையச்சத்தின் பக்கம் ஈர்ப்பதற்காகவும் சாலியான அமல்களின் பக்கம் நாம் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா புனிதம் நிறைந்த ரமலானை நமக்கு தந்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் அதை நாம் விளங்கி அதற்குரிய முக்கியத்துவத்தை நாம் முழுமையாக உணர்ந்து அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வியாபாரிகள் அதே போன்று ஃபெஸ்டிவல் டேஸ் வருது, தீபாவளி வருது, பொங்கல் வருது, அல்லது ஏதோ ஒன்று கிறிஸ்துமஸ் வருது, பிறநாள் வருது, என்ன பண்றாங்க? தூக்கத்தை பற்றி கவலைப்படுவதே இல்லை. தூக்கத்தை பற்றி பிரச்சனையே இல்லை. வியாபாரம் கடைசி ஒரு ரெண்டு நாட்கள் அவங்க என்ன நடக்குதுன்னே தெரிகிறது இல்லை. பகல் முழுக்க வியாபாரம் செய்யணும், இரவுலையும் நீண்ட நேரம் வரைக்கும் போகும். அதற்கு பின்பு மக்கள் வர இல்லையானாலும் சரி, நாளை காலையில வர்றதுக்காக மீதி இருக்கக்கூடிய ஸ்டாக்லாம் எடுத்து எடுத்து அடுக்கி வைக்கிறது, ரேட்டு ஓட்டுறது, எவ்வளவோ வேலைகள் இரவு முழுக்க வேலை செய்கிறார்கள். கிடைக்கின்ற அந்த லாபம் அவர்களுக்கு அது பெரிதாக மரியாதைக்குரியதாக தெரிவதால், அது உயர்வாக இருப்பதால் அதை எப்படியேனும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் அவ்வளவு பெரிய சிரமங்களை தாங்குவதை பார்க்கின்றோம். காரணம், லாபம் மிக முக்கியமானது. அதனுடைய மரியாதையும் அந்தஸ்தும் அந்த பைசாவின் அந்தஸ்து அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அப்படியானால் ரமலானை பற்றி நாம் தெரிந்து கொண்டோமே ஆனால் தான் நாம் அந்த ரமலானை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனை வரும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமலானின் வழியாக நம்மிடத்தில் அதிகப்படியான நன்மைகளை அல்லாஹ் சேர்ப்பதற்கும், நிறைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், நிறைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு வாய்ப்பாகத்தான் அல்லாஹ் ரமலானை தருகிறான். அப்படியானால் நாம் புத்திசாலிகளாக இருப்போமேயானால் ரமலானை நாம் சரியான முறையில் ஒவ்வொரு வினாடியையும் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலேயே நாம் ரமலானுடைய மாதத்தின் ரமலானுடைய மாதத்தின் வழியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய அமல்களை செய்வதற்குண்டான வாய்ப்புகளை தருகிறான். ரமலானை தந்ததே அல்லாஹ் தஆலா. நாம் நிரம்ப நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். ரமலான்ல நோன்பு நமக்கு இருக்கு. அல்லாஹின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஜஅலல்லாஹு சியாமஹு ஃபரீலத்தன். ரமலானுடைய பகலில் நோன்பு வைப்பதை அல்லாஹ் ஃபர்லாக ஆக்கி இருக்கிறான். வ கியாம லைலிஹி ததவ்வுஆ, அதனுடைய இரவில் நின்று வணங்குவதை அல்லாஹ் உபரி வணக்கமாக ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ரமலான்ல ஃபர்லான நோன்புகளை நோக்கின்றோம். இந்த நோன்பு எவ்வளவு அந்தஸ்திற்குரியது, அதற்கு நிகரான ஒரு வணக்கம் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்குண்டான அந்தஸ்திற்குரியது. ஆதலால் தான் ஷஹாதத் வீர மரணத்தை கேட்ட சிலருக்கு கூட அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பதற்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள் என்பதை எல்லாம் வரலாற்றில் ஹதீஸில் நாம் பார்க்க முடியும். ஹஸரத் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்திற்காக சஹாபாக்களை திரட்டினார்கள். அப்பொழுது நானும் சென்றேன். பெருமானாரிடம் சென்று நான் சொன்னேன், உதுஉல்லாஹ லீ பிஷ்ஷஹாதா.
யா ரசூலல்லாஹ், நடைபெறப் போகின்ற யுத்தத்தில் நான் வீரமரணம் அடைய வேண்டும், அதற்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களோ அல்லாஹும்ம சல்லிம்ஹும் கன்னிம்ஹும், யா அல்லாஹ் இவர்களை சலாமத்தோடும் கனிமத்தோடும் திரும்பி வரச் செய் அப்படின்னு துஆ செஞ்சார். எந்த கஷ்டமும் இவங்களுக்கு இல்லாம கனிமத் பொருட்களோடு, அப்படின்னா யுத்தத்தில் வெற்றி கிடைத்து ஆரோக்கியத்தோடும் பொருளாதாரத்தோடும் இவர்கள் திரும்பட்டும் அப்படின்னு சொல்லி துஆ செய்யறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கிறவங்க சொல்றாங்க, அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு, நான் பெருமானிடம் ஷஹாதத்தை கேட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு சலாமத்திற்கும் கனிமத்திற்கும் துஆ செய்தார்கள். வேறு என்ன நடக்கும்? அந்த யுத்தத்தில் எங்களுக்கு வெற்றி தான் கிடைத்தது, நிரம்ப பொருளோடு தான் திரும்பி வந்தோம். இன்னொரு முறை பெருமானார் அறிவிப்பு செய்கிறார்கள், அப்பொழுது நான் ஓடோடி வந்தேன். உது அல்லாஹ் லி ஷஹாதா, யா ரசூலல்லாஹ், இறை பாதி இப்ப யுத்தத்துக்கு நாங்க போறோம், நீங்க சொல்றீங்க, எனக்கு வீர மரணம் கிடைப்பதற்கு துஆ செய்யுங்கள் என்று கேட்டேன். முந்தியதை போன்றே பெருமானார் இப்பொழுதும் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம சல்லிம்ஹும் கன்னிம்ஹும், யா அல்லாஹ் இவர்களை சலாமத்தோடும் கனிமத்தோடும் திரும்பச் செய். அதே போன்றுதான் நடந்தது. நான் எனக்கு ஷஹாதத் எங்கே கிடைக்கும்? பெருமானார் தான் இப்படி துஆ செய்திருக்கிறார்களே, நாங்கள் வெற்றியோடும் நிரம்ப பொருளாதாரத்தோடும் திரும்பினோம். மூன்றாவதும் ஒரு வாய்ப்பு இருந்தது. மூன்றாவதும் ஒரு வாய்ப்பு. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் போய் சொல்கிறேன், யா ரசூலல்லாஹ், இரண்டு முறைகளும் நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டேன், எனக்கு ஷஹாதத் கிடைக்க வேண்டும், அதற்காக நீங்கள் துஆ செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். ஆனால் நீங்கள் எங்களுக்கு சல்லிமுகும் கன்னிமுகும் என்று தான் துஆ செய்தீர்கள். இப்பொழுது மூன்றாவது முறை எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறது, நான் யுத்தத்திற்கு செல்ல போகிறேன், இப்பொழுதாவது எனக்கு அன் ததுல்லாஹ லீ பிஷ்ஷஹாதா, உங்களிடத்தில் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு வீர மரணம் கிடைக்க துஆ செய்யுங்கள் என்று அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அப்பவும் அல்லாஹும்ம சல்லிமுஹும் கன்னிமுஹும், யா அல்லாஹ் இவர்களை ஷஹாதத்தோடு சலாமத்தோடும் கனிமத்தோடும் திரும்பி வரச் செய்வாயாக அப்படின்னு தான் துஆ செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன நடந்தது? அவங்க சொல்றாங்க, ஆம், என்ன நடக்கும்? பெருமானாருடைய துஆ அதுதானே, நாங்கள் சலாமத்தோடும் எத்தகைய பிரச்சனைகளும் இல்லாமல் நிறைய கனிமத்தோடு திரும்பி வந்தோம், எனக்கு வீர மரணம் கிடைக்கவில்லை. நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கின்றேன், யா ரசூலல்லாஹ், சரி இனிமே எப்படி கேட்கறது? நான் பல தடவை கேட்டுட்டேன், ஓப்பனா கேட்டுட்டேன். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு விதமாக துஆ செய்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், அது எனக்கு முழுமையான பயன் தர வேண்டும், அதை சொல்லித்தாருங்கள். ஏன்னா ஷஹாதத்து கிடைக்கணும் உங்கள்கிட்ட துஆ செய்ய சொல்லி நீங்க துஆ செய்யல. நான் என்ன செய்தால் எனக்கு பலனாக இருக்குமோ, ஃபாய்தாவாக இருக்குமோ, இம்மை ஈர் உலகத்தில் அல்லாஹ் வெற்றியை தருவானோ, அத்திய ஒரு அமலை கற்றுத்தாருங்கள் என்று நான் பெருமானாரிடம் கேட்டேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக பிஸௌம் ஃபஇன்னஹு லா மிஸ்ல லா. அபூ உமாமா, நோன்பை பற்றி பிடித்துக்கொள், அதற்கு நிகர் எதுவுமே இல்லை அப்படின்னா. அதற்கு நிகர் எதுவுமே இல்லை. அதற்கு பின்பு நான் நோன்பு வைக்கின்றேன், என் மனைவி மக்கள் நோன்பு வைக்கின்றார்கள், எங்கள் குடும்பமே நோன்பு வைக்கிறது. எந்த அளவிற்கு பிரபல்யமான ஒரு கட்டத்தில் என்று சொன்னால், இவர்களுடைய வீட்டில் பகல் நேரத்தில் அடுப்பு எரிகிறது என்று சொன்னால் யாதோ விருந்தினர் வந்திருக்கிறார்கள் என்று புரியப்படும்.
உங்க வீட்டுல பகல்ல அடுப்பு எரியுது சமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா யாரோ அந்த வீட்டிற்கு விருந்தாடி வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வார்கள். அந்த அளவிற்கு நோன்பை அந்த குடும்பம் பற்றி பிடித்திருந்தது. தொடர்ந்து நோன்பு வைப்பதாக இருந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். சந்தித்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், அதை நான் தொடர்ந்து செய்ய வேண்டும், அதன் மூலம் நான் பயன்பெற வேண்டும் என கேட்க அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யாலம் அன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜ்தத்தன், நீ தொழுகையை சரியாக தொழு, நீ நிறைவேற்றுகின்ற தொழுகையின் ஒவ்வொரு சஜ்தாவிற்கும் அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை உனக்கு உயர்த்துவான், ஒரு பாவத்தை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் அஹ்மது ஷரீஃபில் பதிவு செய்யப்படும். அந்த அளவிற்கு நோன்பு தொழுகை மிகச்சிறந்த மகத்தான அமல் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் முஃமின்களே. எனவே அந்த நோன்பை நாம் பாதுகாக்க வேண்டும். நோன்புல பொய், அதாவது கோபம் அல்லது கீபத், புறம் பேசுதல் போன்ற தவறுகளை செய்து நமது நன்மைகளை அழித்துக் கொள்ளாமல் நாம் அந்த நோன்பை சரியான முறையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இரவு வணக்கங்கள், ரமலான்ல அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு இரவு வணக்கம். ரமலான் இஷாவுக்கு பின்னால தராவியை தொழுகிறோம், அது அல்லாம தஹஜ்ஜுதிலே தொழுகைகள், இது போன்று நஃபிலான தொழுகைகளை அதிகம் செய்து நாம் ரமலானை பயன்படுத்திக் கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்வாங்க, மன் காம ரமலான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் ரமலானுடைய இரவில் அல்லாஹ் எங்களுக்கு உபரி வணக்கமாக இதை தந்திருக்கின்றான் என்ற ஈமானோடும் இதற்கு நன்மையை அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடும் ஒருவர் இரவில் நின்று தொழுதால் அவருடைய பழைய பாவங்கள் முன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் ஷரீஃப் போன்றவைகள் பதிவு செய்யப்படும். மேலும் ரமலானில் செய்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான அமல் அதிகம் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பது, ஓத தெரிந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அதிகம் ஓதுவது. இமாமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, அதாவது அறுபது ஹதம் முடிப்பார்கள் என சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ரெண்டு குர்ஆன் ஓதிடுவாங்களாம். ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன் ஓதி விடுவார்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன் எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு நாளைக்கு ரெண்டு குர்ஆன்டா ஒரு மாசத்துக்கு அறுபது குர்ஆன். நம்ம ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு குர்ஆன் ஓதுறதே சாதனையா இருக்கு. ஆனால் இமாம்னா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறுபது குர்ஆன்களை ரமலானில் முடித்திருக்கிறார். இமாம்னா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அதே போன்று வருகிறது, ரமலான்ல மட்டும் பகல் நேரத்தில் மட்டும் நாற்பத்தஞ்சு குர்ஆன் ஓதிடுவாங்க. அது அல்லாம இரவு நேரங்களில் அதிகமாக ஓதுவார்கள் என சொல்லப்படுது. இப்படி எண்ணற்ற எண்ணற்ற அமல்கள் நமது முன்னோர்கள் இந்த ரமலானை பயன்படுத்தி செய்வதுவை. அதே போன்று அதிகமான சதக்காக்கள், தான தர்மங்கள் எவ்வளவு முடியுமோ ஜகாத், ஜகாத் அல்லாமல் சதக்காக்கள் போன்ற தான தர்மம் நிறைந்த அமல்களை செய்வது. மேலும் அதிகம் தஸ்பீஹாத்துகள் ஓதுவது. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வாங்க, ரமலானில் நான்கு விஷயத்தை அதிகம் செய்யுங்கள். ரமலான்ல நான்கு விஷயத்தை அதிகம் செய்யுங்க.
அதுல ஒன்று, அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்யுங்க. ததுக்குருவன் அல்லாஹ் வ தஸ்தக்ஃபிரூனா, அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்ய வேண்டும், அதிகம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதிகமா திக்ரு செய்யுங்க, அதிகமா இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ர். அதே போன்று அதிகம் இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் போன்ற அதிகம் இஸ்திக்ஃபார் செய்வது, இந்த அமல்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லதான் சொல்றான். எனவே ரமலான் மாசத்தில் அதிகம் திக்ர், இஸ்திக்ஃபார்கள் அதிகம் செய்வது. மேலும் சொல்லதான் சொல்லுவாங்க, அதிகமா துஆ செய்யுங்க. தஸ்அலூன் அல்லாஹல் ஜன்னா வ தஊது பினபிஹி மினன் நார், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள். இது போன்ற அமல்கள் ரமலானில் அதிகம் அதிகம் செய்யப்பட வேண்டியது. அல்லாஹ் இது போன்ற அமல்களை செய்வதன் செய்வதன் செய்வதற்கு வசதியாகத்தான் இந்த புனித மாதத்தை நமக்கு தந்திருக்கிறான். எனவே அவற்றை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரமலான இதெல்லாம் ரமலான்ல அல்லாஹ் ரமலானின் வழியாக நமக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியம், அதை உணர்ந்து நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷான் தஆலா அத்தகைய நசீபனும் எல்லோருக்கும் வழங்குவானாக. புனிதமிகு ரமலான் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய புதன்கிழமை யௌமு ஷக் அப்படின்னு சொல்லலாம், சந்தேகத்திற்குரிய நாள். பிறை பார்க்கப்படும், பார்க்கப்பட வேண்டும். எல்லாரும் பிறை பார்க்கறத கவனம் செலுத்தணும். பிறை நாம் நேரடியாக பார்த்தாலோ அல்லது பிறை பார்க்கப்பட்டதாக காலி அவர்களால் அறிவிக்கப்பட்டாலோ நாம் அன்று தராவிகும் தொழுவோம், மறுநாள் நோன்பு வைப்போம். அத்தகைய நாள் வரக்கூடிய புதன்கிழமை என்பதை நாம் கவனத்தில் கொள்ளணும். நம்முடைய மனைவி மக்களை நம்ம தயார்படுத்தணும். நோன்பிற்கு நோன்பு வைப்பதற்கும் ரமதானுடைய நன்மைகளை அதிகம் செய்வதற்குண்டான ஒரு சூழலை நாம் அதற்கு தயாரான மனநிலையும் தயாரான சூழல்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அத்தகைய தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.